இத்தனை விபவங்களை கொண்டதான எம்பெருமானை வணங்கி இப்போ நான் உனக்கு இதை சொல்கிறேன். ஆனால் இதெல்லாத்தையும் நான் ஏதோ என்னுடைய புத்தியில் தோணினதெல்லாம் நீ கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லிட்டேன்னு எண்ணிக்கொள்ளாத. இந்த கேள்விகளோ இந்த கேள்விகளுக்கு ஏற்பட்டதாக சொல்ல வேண்டியதான விஷயங்களோ முதல் முதல்ல பிரம்மாவை பார்த்து தக்ஷ பிரஜாபதி முதலியவாள்லாம் கேட்டாளாம். தக்ஷாத்யைர் முனிசத்தமைஹி பிருஷ்டாஹ புரோவாச்ச அப்ஜயோனிஹி பகவான். அப்ஜயோனி ஆகிறதான பகவான், அதாவது பிரம்மாவாகிறதான பகவான் இந்த கேள்விகளை தன்னிடத்திலே கேட்டதான தக்ஷாதிகளுக்கு சொன்னார். அது சரி சுவாமி, எதுக்காக பிரம்மாவை போய் பகவான்னு சொல்லணும்னார்? நாம பகவான்னு சொல்லறதுக்கு எம்பெருமானுக்கு மாத்திரமே சேரக்கூடியதான தன்மையா இருந்தாலும் பகவத் சப்தத்துக்கு வேற ஒரு அர்த்தமும் காண்பிச்சாள். பகவான்னா யாருன்னார்? உற்பத்திம் ச விநாசம் ச பூதானாம் ஆகதிம் கதிம் வேத்தி வித்யாம் அவித்யாம் ச சவாச்சியோ பகவானிதி. பகவான்னு சொன்னா உற்பத்திம் ச விநாசம் ச பூதானாம் ஆகதிம் கதிம், இந்த லோக சிருஷ்டியாதிகளையும் அதனுடையதான நாசத்தையும் அத்தனை விதமானதான பூதங்களினுடையதான தோற்றுவாயையும் அவைகளினுடைய விநாசத்தையும் எதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியதான வித்யைகளோ எதெல்லாம் அவித்யாவாசியாக இருக்கக்கூடிய கர்மாக்களோ இவைகள் எல்லாவற்றையும் நன்னாக தெரிந்து கொண்டவன் யாரோ அவன் பகவான்னு ஆகுவான். அப்படிங்கிற காரணத்தினால நிரவதிகமானதான ஞான பலைஸ்வர்யாதிகளை எல்லாம் கொண்ட பகவான்னு சொல்லறது எம்பெருமான் ஒருத்தனுக்குத்தான். ஆனால் அந்த எம்பெருமானனுடைய லீலைகளாக இருக்கக்கூடிய லோக சிருஷ்டி ஸ்திதிகளை எல்லாம் உள்ளது உள்ளபடியாக அறிந்து கொண்டவனாய் அறிய வேண்டியதான விஷயங்களை அறிந்து கொண்டு செய்ய வேண்டிய கர்மாக்களினுடையதான யதாவத்தான கிரமத்தை எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஞானயோக கர்மயோகங்கள் கைவரப்பெற்றிருக்கக்கூடியவர்கள் அத்தனை விதமானதான பூதம் அதாவது பூதங்களினுடையதான சகலவிதமான அதாவது சேத்தனா சேத்தனாத்மகமானதான பிரபஞ்சத்தினுடைய உற்பத்தி விநாசங்களை அறிந்து கொண்டவர்களையெல்லாம் பகவான்னு சொல்லுவோம். இதை பிரம்மா தெரிஞ்சுண்டான். பிரம்மா எப்படி தெரிஞ்சுண்டான்னார். உடனே பிரம்மாவுக்கு அதுவா தெரியணுமா? உடனே காண்பிக்கிறார். அப்ஜயோனிஹி யதோ பகவதௌரசா தத் சிஷ்யஸ்ச. அவனுக்கு எப்படி தெரிஞ்சுதுன்னார். பெருமாளினுடையதான உரசிலே இருந்த அவனுடைய நேர் புத்திரனாக இருக்கான். அதனால அவனுக்கு பெருமாள் அவனுக்கு உற்பத்தி பண்ணி அவனுக்கு வேதாதிகளையும் அனுகிரகம் பண்ணார். யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோ வை வேதாம்ஷ்ட பிரஹிணோதி தஸ்மை.
அப்படின்னு அவனுக்கு சொல்லியும் கொடுத்தார். அப்ப அவன் பெருமாளுக்கு புத்திரனாகவும் இருக்கான், சிஷ்யனாகவும் இருக்கான். அப்ப பெருமாள் இந்த விஷயங்களை எல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுத்தார். அவன் அதனாலே அத்தனையையும் தெரிந்து கொண்டு பகவத் சப்த வாச்சியாக ஆனான். அவனை பார்த்து தக்ஷ பிரஜாபதி முதலியவர்கள் எல்லாம் கேட்டா அவளுக்கு இவன் சொன்னான். அந்த தக்ஷாதிகளும் கூட தைச்சோக்தம் பிருஷ்ட புரோவாச்ச பகவான் அப்ஜயோனி பிதாமகா. அந்த தக்ஷ பிரஜாபதிகளுக்கெல்லாம் பெருமாளிடமிருந்து பெற்ற சர்வார்த்த கிரகணம் பண்ணவனான இந்த அப்ஜயோனியானவன் சொன்னான். பின்ன அவளும் தைஸ்தோக்தம் புருகுத்சாய பூபுஜே நர்மதா தட்டே, நர்மதா நதிக்கரையிலே ஒரு நாள் ஒரு வேளையிலே புருகுத்சன்கிறதான மகாராஜாவுக்கு அந்த தக்ஷ பிரஜாபதிகள் எல்லாம் பிரம்மாவிடமிருந்து கேட்டதான விஷயங்களை சொன்னாளாம். அப்ப புருகுத்சனிடமிருந்து அதுக்கு அடுத்தது யாருக்கு வந்து சேர்ந்ததுன்னார், சாரஸ்வதாய தேனாபி, சாரஸ்வதற்கு அந்த புருகுத்சன் சொன்னான். மஹ்யம் சாரஸ்வதேனச்ச, அந்த சாரஸ்வதர் அடியேனுக்கு சொன்னார். அப்போ இப்போ மைத்ரேயர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடியவரான பராசரருக்கு சாரஸ்வதர் சொல்ல, சாரஸ்வதருக்கு புருகுத்சன் சொல்ல, புருகுத்சனுக்கு தக்ஷ பிரஜாபதிகள் எல்லாம் நர்மதா தீரத்துல சொல்ல, அந்த தக்ஷ பிரஜாபதிகளுக்கு அப்ஜயோனியாகிறதான பகவான் பிரம்மா சொல்ல, அந்த பிரம்மாவுக்கு சாட்சாத் எம்பெருமானே சொன்னான்கிற காரணத்தினால இந்த ஆச்சாரிய பரம்பரை பெருமாள், பிரம்மா, தக்ஷாதிகள், புருகுத்சன், சாரஸ்வதர், சாரஸ்வதரிடமிருந்து பராசரர், பராசரரிடமிருந்து இப்போ மைத்ரேயருக்கு வந்திருக்குன்னு அதனுடையதான அந்த கிரமத்தை காண்பிக்கிற.